வணக்கம் மக்களே, இன்றைக்கி Nagu Land Promoters என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அழகான வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னா ஆரல்வாய்மொழி பக்கத்தில் இருக்குது. கரெக்டாக சொல்லணுன்னா நாகர்கோயிலேருந்து ஆரல்வாய்மொழி போகிற வழியில் ஆரல்வாய்மொழிக்கு 1 கிலோமீட்டர் முன்னாடி இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது ஒரு DTCP approved வீட்டுமனை. இதோட மொத்த அளவு எவ்வளோனா 3.5 சென்ட். வீடு வந்து 2200 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. ஒரு அழகான புதிய வீடு. புதிய வீடு அப்படின்னா நம்ம உடனே குடியேற முடியும். வாங்கின உடனே குடியேறுற மாதிரி எல்லா வித சகல வசதிகளோட கட்டியிருக்க வீடு. இப்போ இந்த வீட்டுக்குள்ளே போய் நம்ம பார்க்க போகிறோம். வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்கு. அதே மாதிரி இன்டீரியர் டிசைன்ஸும் பண்ணியிருக்கு. அதாவது இன்டீரியர் டிசைன்ஸ்னு என்ன சொல்லலாம்னா ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. எல்லா ரூம்லேயும் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஈவன் கிச்சனில் கூட ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த வீடு வாங்கின உடனே நீங்கள் பால் காய்ச்சி குடியேற மாதிரி தான் இருக்கும். டெக்கரேஷன்ஸ்லாம் பாருங்கள், டைல்ஸ் எல்லாமே ப்ரீமியம் டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. எந்த வித ஃபால்ட்டுமே இருக்காது. ரூமுகளில் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, மேலே ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க, லைட்டிங்ஸ் அது எல்லாமே இருக்குது. நல்ல காற்றோட்டமான இடத்துல அமைஞ்சிருக்கிறது தான் இந்த வீடு. பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் அமைஞ்சிருக்கு. அதனால எந்த ஒரு தனிமை பயமும் இருக்காது. நெக்ஸ்ட்டு பாத்ரூம். பாத்ரூமே நீட்டாக டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லா ஒர்க்குமே நீட்டாக கம்ப்ளீட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. அதாவது திருப்பியும் சொல்லணுன்னா இது வந்து ரெடி டு லிவ் வீடு தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெரிய கிச்சன். ஸோ இந்த கிச்சனுமே ஒரு மாடுலர் கிச்சன் டைப்பில் தான் பில்ட் பண்ணியிருக்காங்க. எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட்டடாக இருக்குது. கபோர்ட்ஸு, ட்ராக்ஸு எல்லாமே நீட்டாக க்ளோஸ்டில் பண்ணியிருக்காங்க. கிச்சன்லேயுமே ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கனாலே எல்லாம் கிளியராக தெரியும். இது ஒரு பெரிய கிச்சன் தான். ஒரு சின்ன விசேஷம் அப்படின்னா இது ஒரு 4 ஒரு 5-6 பேர் நின்று சமைக்கும்போது கூட எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காத அளவுக்கு தான் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வெளியே நிறைய இடம் விட்டு தான் கட்டியிருக்காங்க. அதை நீங்கள் பார்த்தாலே தெரியும். சுற்றி காம்பவுண்ட் சுவர்லாம் கட்டி நீட்டாக பேக் இது பண்ணியிருக்காங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த வால் யூனிட் எல்லாமே அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் இருக்குது. ஸோ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாகவே அந்த வீட்டோட டிசைன் எல்லாமே நூக் அண்ட் கார்னர் காட்டியிருக்காங்க. இந்த வீடு வந்து மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. சரி, இவ்வளோ விஷயங்களும் சொல்லியாச்சு. இந்த அழகான வீடு எவ்வளோக்கு விற்பனைக்கு வந்திருக்குன்னா 65 லேக்ஸ்க்கு விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது 65 லட்ச ரூபாய்க்கு இந்த அழகான புதிய வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் இந்த வீட்டில் 2 ரூம் இருக்குது. நம்ம 2 ரூமையுமே இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தோம். இதோ பால்கனிலேருந்து பார்த்தா நம்மளோட வியூ நல்லா கிளியராக தெரியும். 33 அடி பாதையும் நல்லா கிளியராகவே தெரியும். இது வந்து டெரேஸு. டெரேஸ்லேயுமே எல்லாமே நீட்டாக இருக்குது. ஸ்டெப்ஸ் போட்டு ஹேண்டில்ஸ்லாம் போட்டு எல்லாமே ஃபினிஷ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. மேலே மாடியில் கூட எல்லா ஒர்க்கும் முடிச்சு தான் வச்சுருக்காங்க, தரை போட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே நீட்டாக இருக்குது. நீங்கள் வாங்கினா பால் காய்ச்சி குடியேற வேண்டியதுதான். மேலும் இந்த வீடு பற்றின விவரங்கள் உங்களுக்கு தெரியும்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா எல்லா முழு விவரத்தோடு சொல்லுவாங்க. ஒரு டிடிசிபி அப்ரூவ்ட் ஒரு அழகான வீட்டு மனை. வாங்க, எங்களை அணுகவும். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் Nagu Land Promoters சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யவும். Thank you.